ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தினை அரிசி பொங்கல். திணையில் நிறைய மினரல்ஸ், பி விட்டமின்ஸ்லாம் நிறைய இருக்குது. சுகரை கட்டுப்படுத்தும். தினையில் இரும்பு சத்து மற்றும் கால்சியம் சத்துக்கள் நிறைய இருக்குது. இதய ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸாக இருக்கும். அதோட உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த திணையில் இருக்குது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் தினையரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் தினையரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா கழுவி ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு இதுக்கு 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா ஊற வைக்க போகிறேன். ஒரு மணி நேரம் நல்லா ஊறணும். அப்போ தான் அந்த தினையோட சாஃப்ட்னஸ் நம்மளுக்கு கிடைக்கும். பொங்கலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு மணி நேரம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் ஆனது பிறகு இது நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம குக்கரை அடுப்பில் வச்சு இந்த திணைப்பொங்கலுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அது ரீஃபைண்ட் ஆயிலாக இருக்கலாம், உங்களுக்கு தேவையான கடலெண்ணெயும் ஊற்றி செஞ்சுக்கலாம். அதோட 1 ஸ்பூன் நெய் சேர்த்து லேசாக காஞ்சதும் மிளகு, சீரகம், வரமிளகா போட்டு தாளிச்சுக்கலாம். இதுக்கு 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகா போட்டு தாளிச்சுக்கலாம். இது மூணுமே லேசாக வறுத்தா போதும். அதுக்கு பிறகு நம்ம அலசி வச்சுருந்த அந்த பருப்பு தினையரிசி மிக்ஸை வந்து இதில் போட போகிறோம். அந்த தண்ணியோடையே எடுத்து ஊற்றிக்கலாம். இதை ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இதோட எக்ஸ்ட்ரா 2 டம்ளர் தண்ணி மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே பருப்பு ஊற வைக்கும் போது 2 டம்ளர் எடுத்துருந்துருக்கோம். இப்போ 2 டம்ளர் சேர்த்து மொத்தம் 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். தினை 1 கப்பு, பருப்பு அரை கப்பு, 1.5 டம்ளருக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் நம்மளுக்கு தினை பொங்கல் கிடைக்கும். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை குக்கரை மூடி வச்சு மிதமான சூட்டில் ஒரு 5 விசில் வந்ததும் எடுத்து நம்ம பரிமாறலாம். இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம்.
குக்கரை திறந்து பார்க்கும்போது மேலே லேசாக தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதோட தினையோடு சேர்த்து நம்ம அந்த அரிசி பொங்கலோடு சேர்த்து நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சரியாக வந்துடும். ஏன்னா பொங்கல் ஆறுனது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதுக்கு இந்த அளவு தண்ணி வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா சாஃப்டான ஜூஸியான பொங்கல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே சாப்பிட்லாம், இதோட சாம்பார் விட்டு சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்காக தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் சட்னியோட இன்றைக்கி திணை பொங்கல் வந்து நம்ம சாப்பிட்லாம். இந்த திணை பொங்கலை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பலை அமைக்கிருங்க. சுட சுட பொங்கல் ரெடி.